ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வீடியோ வந்திருக்கு. அதாவது இன்னைக்கு கமலஹாசன் அவருடைய எபிசோடில் Vichithra அவர்கள் வெளியே போகக்கூடிய ஒரு விஷயம் நடக்க போகுது, சம்பவம் நடக்க போகுது. ரொம்ப வருத்தமான சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு Vichithra எங்கேயோ இருக்க வேண்டியவங்க இப்படி வந்து அல்பாயுஸில் வந்து வெளியே போகிற மாதிரி இருக்குது. செம்ம காண்டாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வேணால் கம்மியாக இருக்கலாம், பட் ஒரு டைம் அதாவது அந்த மிட்டு அந்த சீசனோட மிட்டில் வந்துட்டு அவ்வளோ டாப்பில் போனாங்க. மாயா பின்னாடி போகாதீங்க போகாதீங்கன்னு நம்ம படித்து படித்து சொன்னோம், கேட்டாங்களா? இப்போ கடைசியில் மாயா உள்ளே இருக்க, vijay varma உள்ளே இருக்க இவங்க வெளியே போகிறாங்க. அதுதான் கொடுமை. ஸோ இங்கே வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் வழக்கம் போல் கேட்குற கேள்வி கேட்குறாரு, யார் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள் ஆடும்போது மாயா திரும்பவும் மணியை தான் சொல்கிறாங்க. ஏன்னா Poornima கிட்டே சொல்லியிருப்பாங்க, அது எப்படி மணி இருக்க Raveena வெளியே போகிறான், மணி இருக்க Nixon வெளியே போகிறான் அப்படின்னும் போது இவங்க புரிஞ்சுக்கணும், அப்போ மணிக்கு வந்து வெளியே சப்போர்ட் இருக்குன்னு. அதை புரிஞ்சுக்காம திரும்பவும் வந்துட்டு மணி தான் வெளியே போக வாய்ப்பு இருக்குன்றாங்க. அர்ச்சனா சொன்னால் தான் எனக்கு செம்ம ஷாக்கு, மணியார் தினேஷ் போன்றாங்க. அர்ச்சனா வந்து ஆக்சுவலாக வந்துட்டு அதுதான் இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா விசித்ராக்கு அடுத்தபடியாக அர்ச்சனா இன்னொரு நாலு வாரம் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா அர்ச்சனாவும் கண்டிப்பாக வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் அவங்க வந்துட்டு ஒரு கெட்ட பேர் வாங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு மாயா வந்து ஒரு வேலையை செஞ்சிருவாங்க. பட் நல்ல வேலை அந்த ஷோ முடியும் போது வந்து அங்கே போய் நட்பு வந்து போச்சு. என்னத்த சொல்கிறது, சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது. ரைட்டு. அப்புறமா விஷ்ணு வந்துட்டு Vichithra மேம் நீங்கள் இருங்கன்ட்டாப்புல உடனே நம்ம கா நம்ம kamal கலாய்ச்சிடறாரு. ஓ அப்போ நீங்கள் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறீங்களா இது எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி கலாய்க்கும் போது இவர் சார் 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 அப்படின்றாப்புல. ஆ அதுக்கப்புறமா நம்ம தினேஷ் வந்து விஜய் ஆர் Vichithra மேம் அப்படின்னு கரெக்டாக வந்து சூப்பராக சொல்கிறார். அவர் எப்பயுமே கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாரு, அந்த பேசுகிறத தாண்டி அனலைசிஸ் கரெக்டாக இருக்குது. அவர் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வாயை விடுறது கிடையாது இந்த எவிக்ஷன் இதில் கரெக்டாக வந்து சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் kamal வந்து அந்த கார்டை ஷோ பண்ணுறாப்புல. Vichithra மேம் அப்படியே ஸ்டன்னாகி உட்காந்துட்டு இருக்காங்க. மாயா ஷாக் ஆகிற மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்குறாங்க. இது தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் நம்ம முன்னாடியே இதை கணிச்சிட்டோம். என்ன ஒன்று, Vichithra மேம் இப்போ லேட்டாக போகிறாங்க, இவங்க முன்னாடியே போக வேண்டிய ஒரு ஆள் நடுவில் ஒரு டைம் வந்து மிஸ் ஆகிட்டாங்க எவிக்ஷனில். அதில் வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களாம் எப்பயும் அமைச்சிருப்பாங்க. ஸோ நம்ம அதை தான் முதல்ல சொல்லிட்டு இருந்தோம். நல்ல ஒரு சான்ஸை வந்து இப்படி தேவையில்லாமல் மிஸ் பண்ணிட்டாங்க நம்ம Vichithra பண்ணுறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. சார் நீங்கள் சொல்லுங்கள், Vichithra அவர்கள் இன்றைக்கி வெளியேற போகிறாங்க, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.